எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட எயிட்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால். This is my mom Padmavathi. இவங்களும் நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ லைஃப்பில் எல்லார்கிட்டையும் magnet மாதிரி இருங்க. ஸோ magnet என்ன பண்ணும்? ஈர்க்கும். ஸோ ஈர்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. Time மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வேஸ்ட் ஆஃப் டைம். அதாவது ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சுன்னா அந்த விஷயத்தை பேசி எந்த ஒரு யூஸும் இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இனி நடக்கிற வேண்டிய விஷயத்தை பாருங்கள். magnet மாதிரி ஈர்க்கரோட ஈர்ப்போடு இருங்க. ஸோ எப்பயுமே வந்து magnet மாதிரி இருங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.